காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்ட பல்லவ மன்னர் வம்சத்தில் தோன்றியவர் kazharchinga naayanar. இவர் சிறந்த சிவபக்தர். சிவபெருமானின் பேரருளால் அறநெறி குன்றாது அரசாட்சி செய்து வந்தார். எத்தகைய பணியிலும் சிவபெருமான் வழிபாட்டை மட்டும் தவறாமல் கடைப்பிடித்து சிவாலயங்களுக்கு சென்று தரிசிப்பதில் மிகவும் விருப்பம் கொண்டவர். இவர் வடபுலத்து மன்னர்களையெல்லாம் வென்று பொன்னும் பொருளும் பெற்றார். அவற்றையெல்லாம் சிவபெருமான் குடிகொண்டுள்ள கோவிலெங்கும் சென்று திருத்தொண்டு புரிந்தும் அடியார்களுக்கு வழங்கியும் வந்தார். ஒரு சமயம் மன்னர் கழற்சிங்க நாயனாருக்கு திருவாரூரில் கோயில் கொண்டிருக்கும் தியாகராஜரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. உடனே பட்டத்து அரசியான தமது மனைவி மற்றும் பரிவாரங்கள் சூழ திருவாரூர் நோக்கிப் புறப்பட்டார். பூங்கோயில் எனப்படும் திருவாரூர் கோயிலை அடைந்ததும் அந்த ஈசனின் மேலுள்ள பக்தியிலே மூழ்கி தியானத்தில் ஆழ்ந்தார். திருக்கோயிலை வலம் வந்து கொண்டிருந்த அரசியார் அங்குள்ள அழகிய எழில்மிகும் மண்டபங்களைக் கண்டு வியப்படைந்தார். அப்பொழுது ஒரு மண்டபத்தில் தொண்டர்கள் அமர்ந்து பூத்தொடுத்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். தன்னையறியாதவாறு அங்கு இருந்த மலரொன்றை எடுத்து மூக்கின் அருகில் வைத்து நறுமணத்தை நுகர்ந்தார். இறைவனுக்கு சமர்ப்பிக்க இருந்த மலரை எடுத்து அரசியார் நுகர்ந்துவிட்டதைக் கண்ட அங்கு கூடியிருந்த தொண்டருள் ஒருவரான செருத்துணை நாயனார் சிவபெருமானுக்கு வைத்திருக்கும் மலர்களை நுகர்ந்து பார்ப்பது தவறு எனக் கருதி அரசி என்றும் பாராமல் தன் கையில் இருந்த சிறு வாளைக் கொண்டு அவரது மூக்கை அரிந்தார். மூக்கை இழந்த அரசி வலியால் அலறியபடியே மயங்கி விழுந்தார். இதனை கேள்வியுற்ற மன்னரான kazharchinga naayanar அவ்விடத்திற்கு விரைந்து வந்தார். நிலத்தில் துடித்து துவண்டு கிடக்கும் அரசியாரின் பரிதாப நிலையைக் கண்டார். பதை பதைத்துப் போனார். அங்கு தன் மனைவியின் அருகில் ருத்ராட்சம் அணிந்து காவியாடை தரித்திருந்த செருத்துணை நாயனார் கையில் சிறிய வாளுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்தார். அப்போது செருத்துணை நாயனார் நடந்ததை விளக்கினார். இதைக் கேட்ட kazharchinga naayanar மனம் கலங்கினார். நீங்கள் தண்டனையை முறைப்படி அளிக்கவில்லை. மலரை கையில் எடுக்காமல் எவ்விதம் நுகர்ந்து பார்க்க இயலும்? எனவே முதலில் தவறு செய்த கைக்கு தாங்கள் தண்டனை கொடுக்காமல் விட்டுவிட்டீர்களே என்று கூறியபடியே தன்னுடைய உடைவாளை எடுத்து தன் மனைவியின் வலது கரத்தை வெட்டினார். தன்னைக் காட்டிலும் உயர்ந்த சிவபக்தி கொண்ட கழற்சிங்க நாயனாரை நோக்கி தலை வணங்கினார் செருத்துணை நாயனார். சிவபெருமான் இடப வாகனத்தில் பார்வதி தேவியுடன் அங்கு எழுந்தருளினார். பட்டத்தரிசியாருக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கி சிவபெருமான் அனைவருக்கும் ஆசி கூறி மறைந்தார்.
மன்னர் kazharchinga naayanar அறநெறி பிறழாமல் அரசாட்சி புரிந்து யாவரும் செய்ய இயலா அரிய திருத்தொண்டு செய்து சிவபெருமான் திருவடிபேற்றினை அடைந்தார்.